Human Rights Today மாத இதழ் வாங்கி படிக்கவும் மற்றும் Human Rights Today இணையதளத்தை பார்க்கவும்.
சிறந்த மாடு வீரருக்கு தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் கார் ஒன்று.
Palamedu Jallikattu, wherein the animal has been tested for the doping test. The swab has been collected for the test of consumption of alcohol and arrack to prevent the so unnecessary danger to the tamers. So it has been tested before the Jallikattu bulls has been participated in the Jallikattu events. So there are about more than 1100 bulls has been participated today. So all the bulls has been screened for the doping test today. And moreover, it has been tested for the so apply of some powder to cause the irritation of the eyes and the body, and the sharp object and clip should not be applied on the body to prevent to unnecessary doping of the animals. So to prevent the danger to the tamers and also to the bulls. It has been done by the Animal Husbandry Department every year and every event in Tamil Nadu. And tomorrow the animal, this Alanganallur event will also be, all will be tested for the doping test. Dr. J. Navanita Krishnan, Additional Director of Animal Husbandry, Director of Animal Husbandry, Chennai. பெற்ற பாலமேடு ஜல்லிக்கட்டு இன்று மதுரை மாவட்டத்தில் பாலமேட்டில் இன்றைய தினம் மாட்டுப் பொங்கல் அன்று மிக மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஜல்லிக்கட்டானது அரசாணை எண் 9 கீழ் அரசு அனுமதி பெற்று நடத்தப்படுகின்றது. இதன் போல தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற ஜல்லிக்கட்டான பொங்கல் திருநாள் முதல் மார்ச் 31ஆம் தேதி வரை நடைபெறுகின்ற 400க்கு மேற்பட்ட ஜல்லிக்கட்டு, வடமாடு, மஞ்சு விரட்டு மற்றும் எருது விடுவிழா ஆகிய நிகழ்வுகள் அரசாணை பெற்று உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின் படியில் எஸ்ஓபி ஸ்டாண்டர்ட் ஆபரேஷன் படியும் கால்நடை பராமரிப்புத்துறை, பொதுப்பணித்துறை, காவல்துறை, சுகாதாரத்துறை மற்றும் தீயணைப்புத்துறை மேற்பார்வையில் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரடி பார்வையில் இந்த ஜல்லிக்கட்டு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் 1100க்கு மேல கால்நடைகள் பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டு ஆன்லைன் மூலியமாக பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பதிவு செய்த காளைகளில் வயது குறைவான ஒரு சில காளைகள் நீக்கம் தவிர மற்ற அனைத்து காளைகளும் இந்த ஜல்லிக்கட்டில் பங்கேற்றுக் கொள்கிறது. இவற்றில் ஒரு சில பெண்களும் ஆர்வத்துடன் கலந்து கொள்வது மிகவும் சிறப்பு மிக்கதாகும். இந்த காளைகள் இந்த ஜல்லிக்கட்டில் ஈடுபடுவதற்கு முன்பாக வாடி வாசலுக்கு அவுத்து விடுவதற்கு முன்பாக இந்த காளைகளை கால்நடை பராமரிப்பு துறையாக பரிசோதிக்கப்படுகிறது. அதாவது டோப்பிங் என்று சொல்லக்கூடிய மதுபானம், சாராயமோ இல்லாட்டி மதுபானமோ கொடுத்து காளைகளை மிரளாமல் இருப்பதற்காக அதற்காக வந்து டோப்பிங் டெஸ்ட் பண்ணுறோம். மட்டுமல்ல, காளைகளை துன்புறுத்துவதற்காக இந்த இரும்பு கிளிப்பு, இந்த மிளகாப்பொடி, இல்லாட்டி வாலில் கிளிப்பு, ஏதாவது ஊசி, இல்லாட்டி பிளேடு ஏதாவது கொம்பில் கட்டாமல் இருக்கிறதுக்காக பரிசோதனை மேற்கொண்டு அனுமதிக்கப்படுகிறது. இந்த காளைகளை உழுக்கக்கூடிய கூர்மையான கொம்புகள் மாடுபிடி வீரர்களுக்கும் மற்றபடி மாடுகளை கையாளுக்கும் பாதுகாப்புக்காக அந்த கொம்புகளுக்கு மேலே இந்த ரப்பர் புஷ்ஷு பொறுத்தவரைக்கும் அறிவுறுத்தப்பட்டு ஒரு சில காளைகளுக்கும் அநேக காளைகளுக்கு அந்த ரப்பர் புஷ்ஷு பொதுக்கப்பட்டு அனுமதிக்கப்படுகின்றது. இந்த ஜல்லிக்கட்டானது இன்றைய தினம் காலை 5:30 முதல் சிறப்பாக மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மற்றும் மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் துவக்கப்பட்டு இந்த ஜல்லிக்கட்டு தொடர்ச்சியாக இன்று மாலை 5 மணி வரை நடைபெறும். இந்த காளைகளானது 1090 காளைகள் மதுரை மாவட்டம், அதை சுற்றியுள்ள திண்டுக்கல், திருச்சி, புதுக்கோட்டை, விருதுநகர், ராம்நாடு ஆகிய மாவட்டங்களிலிருந்து மாடுகளால் வந்து மாடு வளர்க்கக்கூடியவர்கள் ஜல்லிக்கட்டு காளைகள் மிக ஆர்வமுடன் இந்த ஜல்லிக்கட்டில் பங்கேற்று இந்த பாரம்பரியமானது இந்த ஜல்லிக்கட்டானது 15ஆம் நூற்றாண்டு முதல் நடைபெறுவதால் இந்த அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவு அனைத்துமாக இந்த ஜல்லிக்கட்டு மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துள்ளதுடன், நாளை தினம் இதை வந்து இதில் போக பாலமேடு போக அலங்காநல்லூரிலும் இதே ஜல்லிக்கட்டு நடைபெறும் என்பதை கால்நடை பராமரிப்புத்துறை கூடுதல் இயக்குனர் டாக்டர் நவநீத கிருஷ்ணன் பதிவுகள் மேற்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.